एकमेवाद्वितीयम्।
அடுங்கயவர் அனைவரையும் கதறும்படி கருவறுப்பான், கண்டமெல்லாம் பயனளிப்பான். சேர்வார்தோள் சேராது சேர்க்கத்தகா சிற்றினத்தை சேர்த்தவாறு சூழ்ச்சிமிக்க சொல் விதைத்து சோரம் போன ஆட்சி கொண்டோர் சுருட்டிய பொன் அனைத்தும் திரட்டியே அவன் தருவான். திருடனுக்கு திருடனாகும் திருமால் பெரும் திருடனாம் தெரிந்து கொள்வாய் அருமகனே. வணக்கம், நான் உங்கள் அழிவில்லா ஆட்சியாளன் சாந்தன் சாம்ராஜ். மீண்டும் ஓர் நற்தலைப்பில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த பாடல் ஏற்கனவே லாஸ்ட்டு 2 லைன்ஸ் மட்டும் வாசிச்சிருப்பேன். அதுக்கு முன்னாடி வர 4 லைனாக வாசிச்சிருக்க மாட்டேன். இப்போ அதை வாசிக்கிறேன். என்னடா ரிப்பீட்டட் வீடியோஸு திருப்ப திருப்ப போடுறேன்னு நினைக்க வேண்டாம். இது இந்த காலகட்டத்துக்கு தகுந்த மாதிரி சுச்சுவேஷன் சாங்ஸ் அதெல்லாம் போட்டு தான் ஆகணும், அது வேறு வழியில். அதனால் நீங்கள் அதை கேட்டு தான் ஆகணும். கேட்கலன்னா அது நீங்கள் உங்களுக்கு கொடுப்பனே இல்லை, வேறு ஒன்றும் இல்லை. சரி, இந்த பாடலில் அரம்படிச்சு என்ன சொல்கிறேன், அட்டும் கயவரை கருவறுப்பான். கண்ட மேனிக்கு வாழ்கிறவங்க, தான் தான் பெரிய ஆளுன்னு திமிரா தெரிகிறவங்க, தலைகீழ் தான் துள்ளுறவங்கெல்லாம் கருவறுப்பான். கல்கி வந்த பிறகு, பகிரங்க வருகைக்கு பிறகு அடுங்கயவரை கருவறுப்பான். அதுக்கப்புறம் கண்டமெல்லாம் பயணிப்பான், பலனளிப்பான், பயனளிப்பான். நாஸ்ட்ரடாமஸும் அதான் சொல்லுவார். அவனுக்கு ஒரு சிறப்பு பெயரே சொல்லியிருக்காரு, கடல் தலைவன், கடல் மைந்தன். அழிவில்லா ஆட்சியாளனுக்கு இன்னொரு பேர் இருக்கு, அது கடல் தலைவன். ஸோ கடல் வழியாக கண்டமெல்லாம் பயணிப்பான். எல்லா நாடுகள், எல்லா நகரங்கள், எல்லா தேசங்களுக்கும் பிரயாணம் மேற்கொள்வான். கடல் வழியாகவும் பிரயாணம் மேற்கொள்வான். கப்பல் வழியாகவும், மண் வழி, விமான வழியாகவும், நில வழியாகவும், நீர் வழியாகவும் பல வழிகளில் வெளிநாடு, வெளிதேசம், வெளி மாநிலம்னு பயணிப்பான். அப்புறம் ககன மார்க்கத்துலேயும் பயணிப்பான். அது உங்களுக்கு எப்படி சித்தர்களை பற்றி நல்லா படிச்சிங்கன்னா தெரியும். ககன மார்க்கம்னா ஒன்றும் இல்லை, குலுகிய உள்ள வச்சுக்கிட்டு அப்படியே பறக்கிறது தான் வானத்தில். அது செகண்டில், ஒரு செகண்டில் இங்கேருந்து அமெரிக்கா போயிடலாம், அமெரிக்காவிலேருந்து ஒரு செகண்டில் ஐரோப்பா வந்துடலாம், ஜப்பான் வந்துடலாம், ஆசியா வந்துடலாம், இல்லைன்னா சைனா வந்துடலாம். ஸோ அதான் ககன மார்க்கம். ஸோ இப்போ கண்டம் விட்டு கண்டம் பயணிப்பான். அங்கே இருக்க நல்ல உள்ளங்களுக்கெல்லாம் நல்ல பலன் தருவான், பயன்படும் விதத்தில் ஏதாவது பண்ணுவான் அப்படிங்கிறத இவரும் சொல்கிறாரு. அரம்பாடி சித்திரம் நாஸ்ட்ரடாமஸ் சொல்கிறாரு. தவறான வழியில் திரட்டிய செல்வங்கள், பொருட்கள் அனைத்தையும் அந்த ஊழல்வாதிகள் தவறான வழியில் திரட்டினாங்கல்ல, செல்வங்கள், பொண்ணு, பொருள், நகை நட்டு, பணம், ஆடை, ஆபரணம், செல்வ செழிப்பு எல்லாமே கரெக்டாக கவரப்பட்டு கல்கியால் மீட்கப்பட்டு உரியவரிடம் ஒப்படைக்கப்படும். நான் ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே சொன்னேன், நீ திருடினத்தை நீயே கொண்டு போய் கொடுத்துறது பெஸ்ட்டு, இல்லை நான் எடுத்த இடத்துலையே வச்சுறது பெஸ்ட்டு. அதை நீ என்கிட்ட கொடுத்து அதை கொண்டுட்டு போய் நான் இன்னொரு இடத்துல கொடுத்து அது காணாமல் போகிறதுக்கு, என் மேலே பழி விழுவுறதுக்கு, அங்கேருந்து கறந்து இங்கே இவன் கொடுக்குற மாதிரி இவன் கறந்துக்கிட்டான் பாதி அப்படின்ற மாதிரி பேர் வேண்டாம். எங்கே எடுத்தியோ அங்கேயே போய் கொடுத்துரு, எனக்கு டிஸ்டர்பன்ஸ் வேண்டாம், என்னை தொல்லை பண்ண வேண்டாம். ஸோ அப்படின்னு முடிக்கிறது தான். எங்கே எடுத்தியோ அதை என்கிட்ட கொண்டு வந்து கொடு, அதை நான் யாருக்கு சேரணுமோ அவங்ககிட்ட கொண்டு போய் சேர்த்துறேன், அந்த வேலை நமக்கு வேண்டாம் அப்படிங்கிறத இந்த வேலையில் நான் இங்கே தெரிவித்துக் கொள்கிறேன். அப்போ கண்டமெல்லாம் பயணிக்கிறான், கடும் கயவரெல்லாம் காலி பண்ணுறான், கண்டத்தில் பயணித்து பல பயனுள்ள நல்ல நற்காரியங்களில் ஈடுபடுறான். தவறான வழியில் பொருளீட்டி திரட்டிய பொன் பொருட்களை எல்லாத்தையும் அவன் ஹேண்ட் ஒர்க் பண்ணுறான், பிடுங்குறான், அதை உரியோருக்கு வழங்குறான், மீட்டு தரான். திருடனுக்கு திருடன் என் பெருமாள் பெருந்திருடன். இது நான் போன வீடியோவில் சொல்லியிருப்பேன். 1 இயர் முன்னாடி, ஒரு வருடத்துக்கு முன்னாடி இங்கேருந்தா ஸ்டார்ட் ஆகும் பாட்டே. திருடனுக்கு திருடனாம் என் பெருமாள் பெரும் திருடனாம் அப்படின்னு ஆரம்பிக்கும். அதுக்கு மேலே இருக்கிற 3 லைன் நான் போடாம விட்டேன், அதையும் சேர்த்து இப்போ போட்டுட்டேன். ஸோ திருடனுக்கு திருடனாம் என் பெருமாள் திருமால் மிக பெரும் திருடனாம். நீங்கள் நினைப்பீங்க, சாந்தன் சேனல்டா திடீர்னு பாட்டு போடுறான், சினிமா மேட்டரை எடுத்து தூக்கி போடுறான், அதுக்கப்புறம் காமெடி ட்ரைலரு இதெல்லாத்தையும் ஏன் போடுறான் அப்படின்னு நீங்கள் யோசிப்பீங்க, நினைப்பீங்க. எல்லாத்துக்கும் காரணம் இருக்குது. மகாவிஷ்ணு கிருஷ்ணருக்கு இசையில் ரொம்ப ஈடுபாடுங்க. ப்ளூட் வாசிப்பார்ல, புல்லாங்குழல் இசையில் ரொம்ப ஈடுபாடு. அது வயலினோ, கிட்டாரோ, கீபோர்டோ, ப்ளூட்டோ, நாதஸ்வரமோ, பறையோ ஏதோ ஒன்று இசையில் அவருக்கு ஈடுபாடு. லீலைகளின் மன்னன், விளையாட்டில் கைத்தேர்ந்தவன், நடிப்பில் ஜோரா பட்டை கிளப்புறவன், சினிமா, ட்ராமா, கேளிக்கை, இசை ஈடுபாடு மிகுந்தவன் கல்கி. அதே மாதிரி தான் இந்த ஒவ்வொரு விஷயமும் நம்ம சேனலில் வந்துட்டுருக்கோம். சினிமா, ட்ராமா, மியூசிக் எல்லாமே. காமெடி சென்ஸ் அதிகம் உள்ளவன், லீலைகளின் மன்னன், திருடன், மன்மதன், ரொம்ப எப்படி க்ரியேட் பண்ணுறது, ஒரு எதுவுமே தெரியாதுங்க. அதாவது பாவ புண்ணியம் எதுவுமே தெரியாத சதா சின்ன சின்ன சிற்றின்பங்களை அனுபவித்து உரிய நேரம் நாட்கள் வரும்போது முக்தி அடைந்து மோட்சம் பெற்று கிளம்புறது தான் அவதாரத்து வேலையை முடிச்சுட்டு கிளம்புறது தான் அவருடைய வேலை. ஸோ அதனால் அவருக்கு ஸ்போர்ட்ஸு, விளையாட்டு, cinema, music, short film, comedy, joke இதெல்லாம் ரொம்ப ரொம்ப பிடிக்கும் கிருஷ்ண பரமாத்மாவுக்கு. அப்புறம் ஆயுர்வேத கலை, ஜோதிட கலை, சித்த வைத்திய கலை, இப்படி பற்பல கலைகளை கொண்டுட்டு வந்தவர் நம்ம மகாவிஷ்ணு கிருஷ்ணர் தான்.
லீடரே அவர் தான். ஆயுர்வேதா டாக்டரு, ஜோதிடத்தை கொண்டுட்டு வந்தவர். அப்புறம் பற்பல கலைகள் அங்கே தமிழகத்துக்கும் சான்ஸ்கிரிட்லேயும், தமிழகத்துக்கு கொடுத்து தான் சான்ஸ்கிரிட்டில் டிரான்ஸ்லேட்ஸ். ஸோ அதெல்லாம் பண்ணவர் நம்ம தலைவன் தான். நாடக மைந்தன், கடல் தலைவன், லீலைகளின் மன்னன், காதலன், மன்மதன், கல்கி, அழிவில்லா ஆட்சியாளன், சிவனின் மறு அம்சம், ஜெராக்ஸ் எல்லாமே அவர் தான். சரி, இன்னொன்று இந்த பாட்டுக்கான மீனிங் அவ்வளோதான் முடிஞ்சு. கொடும் கயவர்கள் அவங்கள வேற இருப்பான், சாய்ப்பான். கல்கி வந்த பிறகு கண்டமெல்லாம் பயணிப்பான், அவங்களுக்கு நற்காரியம் பண்ணவங்களுக்கு பலனளிப்பான். தவறான வழிகளில் செல்வாக்கு செல்வ சேர்த்தியவர்களின் பொருள் மீட்கப்பட்டு உரியோருக்கு ஒப்படைக்கப்படும். திருடனுக்கு திருடனாம் எம் பெருமாள் திருமால் மிகப்பெரிய திருடன், அவனே திருடன். கல்கி இந்த கலியுகத்தில் கல்கி வந்து உத்தமனா யோக்கினா வந்து வேலை செஞ்சு ஒன்றும் நடக்காது. அவர் அயோக்கினா தான் வருவார், சித்தர் ரூபம் எடுத்து வருவார். ஒரு ஐயா சொல்லிட்டு இருக்கிற 19ஆம் சித்தர் வருவார்னு, அப்படி சித்தர் ரூபத்தில் தான் கல்கி அவதாரம் வருவார். வந்துட்டு அவர் வேலையை முடிச்சுட்டு கிளம்பிடுவார். அப்புறம் அவர் கலியுகத்துக்கானவர், கெட்டவர். ஸோ அவர் கெடுதலெல்லாம் கிளியர் பண்ணிட்டு கிளம்புவார். ஆனால் அவர் தான் அதீத நல்லவர். அது அவர் கிளம்பின பிறகு போற்றப்படும், பாராட்டப்படும். அழிவில்லா ஆட்சியாளன் பேர் காலத்துக்கும் நீடித்து நிற்கும். அதுக்கப்புறம் போகர் யுகம் ஆரம்பிக்குங்க, சத்தியுகம் ஆரம்பிக்கும். போகர் உங்களுக்கு லீடராக வருவார், அவ்வளோதான். சரி, கிரியா பாபாஜி பற்றி ரெண்டு வண்டிகள் நான் நிறையா பேச வேண்டியது இருக்குது. என்னடா லோகோவே அதை பற்றி பேசுகிறோம், மகா அவதார்னு போடுறோம், அவரை பற்றி எதுவும் பேச மாட்டேங்கிறான்னு நினைப்பீங்க. அவரை பற்றியும் சிலர் தவறாக பேசிகிட்டு இருக்கிறதுனால சில விஷயங்கள் மட்டும் அவரை பற்றி சொல்லிவிட்டு முழுமையான விஷயங்களை அடுத்தடுத்த வீடியோக்களில் சொல்லலான்ட்டு இருக்கிறேன். ஒன்றும் இல்லை, கிரியா பாபாசிங்கிறவர் போகர் அப்படிங்கிற ஒரு நல்ல ஆசானுடைய சீடன், போகருடைய சீடன் தான் கிரியா பாபாசி, புலிப்பாணி, கோரக்கர், இப்படி பற்பலர் இவங்கெல்லாம் அப்படி வந்தாலும் இவர் வந்து புத்த மத மைத்ரேயர்னு அழைக்கப்படுறாரு. யார்? கிரியா பாபாசி புத்த மத மைத்ரேயர்னு அழைக்கப்படுறாரு. முருகன் என்று வர்ணிக்கப்படுகிறார். ஈசனே இவர் தான். இமயமலையில் வாழக்கூடிய தென்கைலாயம் வடகைலாயம். நிறைய பேர் இப்போ பாபாசி வந்து இமயமலையில் தான் இருக்காருன்னு நினச்சிட்டு இருக்கிறாங்க. இங்கே கன்னியாகுமரியில் இருக்கிறாருங்கிறது யாருக்கும் தெரியல. சரி, எது எப்படியோ அவர் எங்கேயும் இருப்பார், எப்படியும் இருப்பார், யார் உடல்லையும் இருப்பார், பெண்ணாகவும் இருப்பார், ஆணாகவும் இருப்பார். அது நீங்கள் கால நேரம் வரும்போது தெரிஞ்சுக்குவீங்க. போகர் கிரியா பாபாசி போகருடைய சீடர், கோரக்கருடைய அம்சம், மருத்துவ வித்தியாசம், வைத்தியம் எல்லாமே பெற்றவர். மைத்ரேயர், புத்த மதம் சொல்லக்கூடிய மைத்ரேயர், முருகன், ஈசன், கிருஷ்ணன், இயேசு, கல்கி எல்லாருமே இவர் தான். விரைவில் வருவார்ல. அது வரைக்கும் உங்களை சுற்றி நடக்கும் நிகழ்வுகளை உற்று நோக்குங்க. அப்போ உண்மை ஒரு நாள் விளங்கும் என்று கூறி விடைபெறுவது நான் மகா அவதார்னா 10வது அவதார் எப்படி இருக்கும்? இவருக்கு ஏன் மகா அவதார்னு பேர் வந்தது? இவர் ஏன் முருகன், கிருஷ்ணன், ஈசன், மைத்ரேயன், போகர் சீடன், கோரக்கர் ஃப்ரெண்டு இப்படிலாம் ஏன் சொல்லப்படுது? எல்லாம் யோசிச்சு பார்த்துட்டு ஒரு முடிவுக்கு வாங்க. மீண்டும் ஒரு நேரத்தில் போய் சந்திப்போம். கரண்ட் கட்டானதுக்கு காரணம் போதும் வீடியோவை ஸ்டாப் பண்ணிக்க அப்படின்னு சொல்லுதாட்டுங்குது. நன்றி, வணக்கம்.